Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சூப் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நான் வந்து மஞ்சள் பூசணியும் broccoli யும் வச்சு பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கும் போது வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னா, ஒரு சாஸ் பேன் வச்சுட்டு அதில் நான் கொஞ்சமாக வந்து கீ ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பட்டர் கீ வந்து நல்லா ஹீட் ஆனோடனே கொஞ்சமாக சாப் பண்ணி வச்சுருக்க பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வாயில் கடிப்படாது. அது சாட்டை ஆனதுக்கப்புறம் லைட்டாக சாட்டை ஆன போதும், ரொம்ப கருகிடக்கூடாது. கட் பண்ணி வச்சுருக்க மஞ்சள் பூசணி சேர்த்துருக்கேன். 10 ரூபா கீத்து இருக்குல்ல, அதில் பாதி நான் சேர்த்துருக்கேன். இது வந்து 2 பேருக்கான குவான்டிட்டி. இதோட நான் கட் பண்ணி வச்சுருக்க broccoli யும் வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப ஃபைனாக சாப் பண்ண வேணாம், லைட்டாக வந்து கொஞ்சம் பெருசு பெரிய பீஸாகவே இருந்தால் போதும். நிறைய வந்து இது வந்து வதங்கணும்னு இல்லை, லைட்டாக ஒரு 2 சாட்டை பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு செம்பு தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன் இதில். இது வந்து 2 பேருக்கான குவான்டிட்டி. நீங்கள் எவ்வளோ வேணாலும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு செம்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 5 to 7 minutes நம்ம வந்து வேக வைக்கலாம். நம்மளோட காய் வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, ஒரு ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காய் வந்து திப்பி திப்பியாக இருக்கிறது பிடிக்காதுன்னா தண்ணியை இருத்துட்டு நீங்கள் வந்து பிளெண்டரில் போட்டு நீங்கள் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட் மாதிரி ஆகிடும். இது பெரியவங்களுக்கு அப்படின்றதுனால ஜஸ்ட்டு ஸ்மாஷ் பண்ணி விட்டால் போதும். இது வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கொண்டு வரதுக்காக நான் இன்றைக்கி வந்து கேழ்வரகு மாவு சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விஸ்க் வச்சு நல்லா நம்ம வந்து பீட் பண்ணோன்னா கட்டி இல்லாமல் நமக்கு வந்து இந்த திக்கான மாவு வந்து ரெடி ஆகிடும். இதை நம்ம கொதிக்கிற நம்ம சூப்பில் ஊற்றி லைட்டாக கிண்டி விட்டிங்கன்னா சூப் வந்து நல்லா வந்து கெட்டி ஆகிடும். பட் இந்த கேழ்வரகு மாவு வேகிறதுக்காக நம்ம ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சூப் வந்து நல்லா வந்து திக்காக க்ரீமி ஆகிடும். ஏன்னா நம்மளோட கேழ்வரகு மாவு வந்து நல்லா வெந்து இந்த சூப்பை வந்து நல்லா பைண்ட் பண்ணிடும். உங்களுக்கு கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா மஞ்சள் பூசணிக்கும் அதுக்கும் நல்லா ஆப்ட் ஆகும். இதில் நான் கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மேத்தி வெந்தயக்கீரை நான் வந்து வீட்டில் செஞ்சது இருந்தது. ஸோ அதை வந்து நான் கொஞ்சமாக வந்து அதில் சேர்த்துக்கிறேன். இதில் நான் கொஞ்சமாக வந்து ஆரிகானோ சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஹர்ப்ஸ் சேர்க்கும் போது ஒரு நல்ல ஒரு இத்தாலியன் சூப் குடிக்கிற அந்த ஒரு ஃபீல் இருக்கும். ரெகுலரான சூப் மாதிரி இருக்காது, நல்லாயிருக்கும். இதில் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் டெக்கரேஷனுக்கு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சர்வ் பண்ணும்போது நம்ம பெப்பர் சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இந்த ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் Cooking Dot subscribe பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.